சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. உலக அதிசயங்களில் ஒன்றான மெக்சிகோ நாட்டில் நம்ம பிரமிடுகளை எல்லாம் பார்த்துட்டு இப்போ பீச் வழியாக லாங் டிரைவிங் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் தென்னை மரங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம கோவா மாதிரி கோல்டன் பீச் மாதிரி கடற்கரை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கையிலே லாங் டிரைவ் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் போல். நம்ம ஆஸ்திரேலியாவில் லாங் டிரைவிங் பார்த்தோம், சிட்னியில் லாங் டிரைவிங் பார்த்தோம். இதே மெக்சிகோ நாட்டில் அந்த வண்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த காலத்து வண்டிங்க நம்ம ஆட்டோ மாதிரி எப்படி இருக்குல்ல. ரெண்டு பக்கமும் ரொம்ப சேஃப்டியாக அவங்க பழங்குடியினராக இருந்தால் கூட டூரிசம் பண்ணதுனால ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மேகங்கள்லாம் பாருங்கள், நம்ம ஊர் மேகங்களை விட மிக வித்தியாசமாக இருக்காங்க. நீரெல்லாம் பாருங்கள், கடற்கரையில் அந்த நீர் பார்த்தா நம்ம கிருஷ்ணனோட கலரில், ராமரோட கலரில் ஒரு கரும்பச்சை நீல வண்ணத்தில் இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அருமையான தருணத்தில் நம்ம ஆழ் மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானவை கூடி வரும், ஆரோக்கியமாக நிம்மதியாக எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்பார்க்கறதுனால தான் நம்ம ரொம்ப என்ன சொல்கிறது, எப்போவுமே ஒரு பிரச்சனையிலே இருக்கும். துண்டை உதறி தோளில் போடுற மாதிரி இருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது.